Hi friends, welcome to Velu Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா புவிசார் குறியீடு, ஜாகிரபிக்கல் இன்டெக்ஸ். இது எப்படின்னா, ஒரு ஊரில் எதன் உற்பத்தி அதிகமாக இருக்கோ அதுதான் அந்த ஊரோட புவிசார் குறியீடு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆரணிக்கு ஆரணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரணியில் பட்டு தான் புவிசார் குறியீடாக இருக்குது. ஏன்னா அங்கே பட்டு உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதை பொறுத்து புவிசார் குறியீடு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்துருவோமா? சரி வாங்க பார்ப்போம். ஆரணிக்கு பட்டு, காஞ்சிபுரத்துக்கு அதுக்கும் பட்டு, காஞ்சி பட்டு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு மாவு அரைக்கும் இயந்திரம் மற்றும் கோரா பட்டு சேலை. அடுத்து தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மை, தட்டுகள், வீணை, ஓவியங்கள், நெட்டி வேலைப்பாடுகள், இதெல்லாம் தஞ்சாவூரில் புவிசார் குறியீடாக இருக்குது. நாகர்கோவிலில் கோவில் நகைகள், இதெல்லாம் டென்த்து புக்கில் இருக்குது. ஈரோட்டில் மஞ்சள், சேலமில் ஜவ்வரிசி மற்றும் வெண்பட்டு, பவானியில் போர்வைகள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. மதுரை மதுரை மல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரை மல்லி சுங்கடி சேலைகள், இது புவிசார் குறியீட்டில் இருக்குது. சுவாமி மலையில் வெண்கல சிலைகள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நாச்சியார் கோவிலுக்கு குத்து விளக்கு, பத்தமடைக்கு பாய், நீலகிரிக்கு பூ தையல், ஆர்த்தோடாக்ஸ் தேயிலை, இது புவிசார் குறியீட்டில் இருக்குது. மகாபலிபுரத்துக்கு சிற்பங்கள், சிறுமலைக்கு மலைவாழை, ஏத்தமொழி, அதாவது ஏத்தமொழின்னு சொல்லுவாங்க, இது தேங்காய் வந்து இங்கே புவிசார் குறியீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் மட்டி வாழை கிராம்பு, வீரவநல்லூரில் செடிப்புட்டா சேலை. அடுத்து கொடைக்கானலில் மலைப்பூண்டு புவிசார் குறியீட்டில் இருக்குது. பழனி பஞ்சாமிரதம், திண்டுக்கல் பூட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கோவில்பட்டி கடலை மிட்டாய், கருப்பூர் கருப்பூரில் வந்து கலம்காரி ஓவியங்கள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. அடுத்து அரும்பாவூர், அரும்பாவூரில் மரச்சிற்பங்கள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. நரசிங்கப்பட்டியில் நாதஸ்வரம், ராமநாதபுரத்துக்கு முண்டு மிளகாய், அதுக்கப்புறம் வேலூருக்கு ஸ்பைனி கத்தரிக்காய், அதுக்கப்புறம் மயிலாடி, மயிலாடிக்கு கற்சிற்பங்கள், அதுக்கப்புறம் மணப்பாறை முறுக்கு, ஊட்டி வரிக்கி, வரிக்கை சொல்லுவாங்கள்ல ரஸ்க்கு, அதுதான். முப்பத்தி ரெண்டுக்கு மானாமதுரை மட்பாண்டங்கள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. தை தைக்கால் தைக்காலில் வந்து பிரம்பு பொருட்கள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆத்தூரில் வெற்றிலை புவிசார் குறியீட்டில் இருக்குது. கம்பமில் பன்னீர் திராட்சை புவிசார் குறியீட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நெகமம், நெகமமில் காட்டன் சேலை புவிசார் குறியீட்டில் இருக்குது. சோழவந்தானில் வெற்றிலை புவிசார் குறியீட்டில் இருக்குது. மார்த்தாண்டத்தில் தேன் புவிசார் குறியீட்டில் இருக்குது. அண்ட் விருப்பாட்சியில் பார்த்தீங்கன்னா மலை வாழை புவிசார் குறியீட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் செட்டிநாட்டில் ஓலைப்பெட்டிகள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் மரச்சிற்பங்கள் புவிசார் குறியீட்டில் இருக்குது. அவ்வளோதாங்க. புவிசார் குறியீட்டில் தமிழ்நாடு வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம velu academy சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள். Tata, bye bye.